Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. G B S நோய் பாதிப்பு, இரண்டு கிராமங்களுக்கு சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை. பருப்பு பாமாயிலுக்கு டெண்டர் கோரியது தமிழக அரசு. இலங்கை கடற்படையை கண்டித்து காரைக்காலில் கடையடைப்பு போராட்டம். இந்திய அளவில் டெங்கு காய்ச்சலுக்கு கேரளாவில் அதிக உயிரிழப்பு. இது குறித்த செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். G B S நோய் பாதிப்பு, இரண்டு கிராமங்களுக்கு சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை. மகாராஷ்டிராவிலிருந்து திரும்பிய சில யாத்ரீகர்கள் கடுமையான வயிற்றுப்போக்கால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதையடுத்து இரண்டு கர்நாடக கிராமங்களுக்கு சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மகாராஷ்டிராவில் G B S நோயால் பாதிக்கப்பட்ட யாத்ரீகர்கள் மருத்துவ கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக சுகாதார அதிகாரிகளின் கூறுகையில், யாத்ரீகர்களின் நோய்களுக்கான காரணத்தை அறிய அவர்களின் இரத்த மாதிரிகள் சோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளன. G B S உள்ள மூணு பேரில் இரண்டு பேருக்கு வயிற்றுப்போக்கு, சுவாச நோய் தொற்று பாதிப்புகள் உள்ளது. இது பக்கவாதத்தை ஏற்படுத்துகிறது என்று நிபுணர்கள் தெரிவித்தனர். இது தொடர்பாக கர்நாடக சுகாதார அமைச்சர் தினேஷ் குண்டுராவ் கூறுகையில், G B S நோய் குறித்து கவலைப்பட தேவையில்லை. எந்த ஒரு அவசர நிலையும் சமாளிக்க தனது துறை முழுமையாக தயாராக உள்ளது. மகாராஷ்டிராவில் பூந்தாப்பூரில் இருந்து திரும்பிய அறுபது யாத்ரிகளின் முப்பத்தி மூணு பேர் மருத்துவமனையில் உள்ளனர் என்றும் அவர்களின் இரத்த மாதிரிகள் சோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். G B S என்பது ஒரு அரிய தன்னுடல் தாக்க நிலையாகும். இது உடலில் நோய் எதிர்ப்பு அமைப்பு புறநரம்பு மண்டலத்தை தாக்குகிறது. இது உணர்வின்மை, கூச்ச உணர்வு மற்றும் தசை பலவீனம் போன்ற அறிகுறிகளுக்கு வழிவகுக்கிறது. இருப்பினும் முழுமையாக சிகிச்சை எடுத்துக்கொண்டால் இதிலிருந்து முழுமையாக மக்களை மீட்க முடியும் எனவும் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். G B S எந்த வயதிலும் ஏற்படலாம். ஆனால் இது பொதுவாக முப்பது முதல் ஐம்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் அதிகம் பாதிக்கிறது என்று மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். பருப்பு பாமாயிலுக்கு டெண்டர் கோரியது தமிழக அரசு. தமிழ்நாட்டில் இரண்டு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் குடும்ப அட்டைதாரர்கள் உள்ளனர். இவர்களில் ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் குடும்ப அட்டைதாரர்கள் மாதந்தோறும் ரேஷன் கடைகளில் துவரம் பருப்பு, சமையல் எண்ணெயை மிக குறைந்த விலையில் பெற்று வருகிறார்கள். ஏழை எளியவர்களின் நலனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு துவரம் பருப்பு, பாமாயிலை வெளிசந்தையில் அதிக விலைக்கு கொள்முதல் செய்து அவற்றை குறைந்த மானிய விலையில் வழங்கி வருகிறது. இந்த நிலையில் நியாய விலைக்கடைகளுக்கு தேவையான துவரம் பருப்பு, பாமாயிலை கொள்முதல் செய்ய தமிழக அரசு ஒப்பந்த புள்ளி கோரியுள்ளது. நியாய விலைக்கடைகளில் பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி பருப்பு, பாமாயில் கிடைக்கும் வகையில் இருப்பு வைத்துக் கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களுக்கு தேவையான ஆறு கோடி பாமாயில் பாக்கெட்கள், அறுபதாயிரம் மெட்ரிக் டன் துவரம் பருப்பு கொள்முதல் செய்ய டெண்டர் கோரப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையை கண்டித்து காரைக்காலில் கடையடைப்பு போராட்டம்.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற காரைக்கால் கிளிஞ்சல்மேட்டையை சேர்ந்த பதிமூணு மீனவர்களை எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை அராஜக முறையில் துப்பாக்கி சூடு நடத்தி கைது செய்தது. இதில் மூணு மீனவர்களுக்கு காயம் ஏற்பட்டு இலங்கையில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். செந்தமிழ் என்ற மீனவர் காலில் பயங்கரம் அடிபட்டு காலை எடுக்கும் நிலையிலும், மணிகண்டன் என்ற மீனவர் கண் பறிபோகும் நிலையிலும், மற்றொருவர் லேசான காயத்துடனும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் காரைக்கால் மீனவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்திய இலங்கை கடற்படையை கண்டித்து காயப்பட்டு இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மூணு மீனவர்களுக்கு மேல் சிகிச்சை செய்ய விடுவிக்க வலியுறுத்தியும், இலங்கையில் உள்ள தங்களது படகுகளை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பதினோரு மீனவ கிராமத்தை சேர்ந்த மீனவர்கள் கடந்த பதினோராம் தேதி முதல் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து இன்று எட்டாவது நாளாக மாவட்டம் முழுவதும் முழு கடை அடைப்பு போராட்டம் நடைபெற்றது. ஆனால் பஸ், வேன், ஆட்டோ, பள்ளி மற்றும் அரசு அலுவலகங்கள் இயங்குகிறது. மேலும் தங்களது கோரிக்கைக்கு மத்திய, மாநில மற்றும் இலங்கை அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டங்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கும் எனவும் மீனவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மீனவர்களின் தொடர் போராட்டம் காரணமாக காரைக்காலில் நாற்பதுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டுள்ளது. மீன் விற்பனை இல்லாததால் மீன்பிடி துறைமுகம் மற்றும் மீன் மார்க்கெட் வெறிச்சோடி காணப்படுகிறது. இந்திய அளவில் டெங்கு காய்ச்சலுக்கு கேரளாவில் அதிக உயிரிழப்பு. கோவிட் பத்தொன்பது, எச் ஒன்று என் ஒன்று தொற்று, பறவை காய்ச்சல், ஜிகா வைரஸ் போன்ற நோய்கள் தோன்றுவதுடன் பிளேக், ஸ்கிரப் டைபஸ், லெப்டோஸ்பிரோசிஸ் போன்ற தொற்றுகள் மீண்டும் தோன்றுவதும் நாட்டில் தொடர்ச்சியான தொற்று நோய் அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தியுள்ளன. இதுபோன்ற எல்லா நிகழ்வுகளிலும் தொற்று நோயியல் விசாரணையை மேற்கொள்வதிலும் தொற்று நோய்களை கட்டுப்படுத்துவதிலும் தேசிய தொற்று நோய்களுக்கான மையம் எப்பொழுதும் முன்னிலையில் இருந்து வருகிறது. அது பொது சுகாதார முக்கியத்துவம் வாய்ந்த பல நோய்களை ஒழிப்பதில் குறிப்பிடத்தக்க சாதனைகளையும் செய்திருக்கிறது. இந்த மையம் இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் டெங்கு காய்ச்சல் பரவல் குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இதில் டெங்கு காய்ச்சல் உயிரிழப்பு அதிகம் உள்ள மாநிலமாக கேரளா திகழ்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து இந்திய மருத்துவ சங்கத்தின் ஆராய்ச்சி பிரிவு ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் ராஜீவ் ஜெயதேவன் கூறியிருப்பதாவது: தேசிய தொற்று நோய்கள் கட்டுப்பாடு மையத்தின் அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான கடந்த ஆறு ஆண்டுகளில் டெங்கு காய்ச்சல் பாதிப்பு அதிகம் உள்ள மாநிலங்கள் குறித்த மாநிலங்கள் குறித்த விவரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இருபத்தி எட்டு மாநிலங்கள் மற்றும் எட்டு யூனியன் பிரதேசங்களில் இந்த ஆறு ஆண்டுகளில் பதினோரு லட்சத்தி நாலாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு பேருக்கு டெங்கு காய்ச்சல் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர்களில் ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறு பேர் இறந்துள்ளனர். இறந்தவர்களின் பெரும்பாலானவர் இறந்தவர்களில் பெரும்பாலானோர் கேரள மாநிலத்தை சேர்ந்தவர்கள் ஆவர். இந்த ஆறு ஆண்டு காலகட்டத்தில் கேரளாவில் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு பேருக்கு டெங்கு காய்ச்சல் இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இவர்களில் முன்னூத்தி ஒன்று பேர் இறந்துள்ளனர். இதன் மூலம் டெங்கு காய்ச்சலில் அதிக உயிரிழப்பு ஏற்பட்ட மாநிலங்களில் கேரளா முதலிடம் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுகளில் ஆண்டுகளில்தான் கேரளாவில் அதிகமானோருக்கு டெங்கு காய்ச்சல் பரவியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் பதினேழாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஆறு பேருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலு பேருக்கும் டெங்கு காய்ச்சல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நூத்தி ஐம்பத்தி மூணு பேரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எழுபத்தி ஒரு பேரும் டெங்கு காய்ச்சலில் இறந்துள்ளனர். டெங்கு காய்ச்சல் உயிரிழப்பில் கேரளாவுக்கு அடுத்தபடியாக மகாராஷ்டிரா மாநிலம் இரண்டாம் இடத்தில் உள்ளது. அங்கு கடந்த ஆறு ஆண்டுகளில் நூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் டெங்குவுக்கு இறந்துள்ளனர். மூன்றாம் இடத்தில் உள்ள பஞ்சாப் மாநிலத்தில் நூத்தி எழுபத்தி ஒரு பேர் இறந்திருக்கின்றனர். அதற்கு அடுத்தபடியாக ராஜஸ்தானில் நூத்தி நாற்பத்தி ஏழு பேரும் உத்தரப்பிரதேசத்தில் நூத்தி முப்பத்தி பேரும் டெங்கு நூத்தி முப் நூத்தி முப்பத்தி இரண்டு பேரும் டெங்குவுக்கு இறந்துள்ளனர். அதே நேரத்தில் இந்த காலகட்டத்தில் ஆந்திரா, அருணாச்சல் பிரதேஷ், லட்சத்தீவு, மேகாலயா, திரிபுரா ஆகிய ஆகிய ஐந்து மாநிலங்களில் டெங்கு காய்ச்சல் இறப்பு எதுவும் பதிவாகவில்லை. மேலும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இருபத்தி ஒரு மாநிலங்களில் டெங்கு இறப்புகள் பதிவாகவில்லை. இந்த ஆண்டில் கூட கடந்த ஒன்றரை மாதத்தில் அங்கு நான்கு டெங்கு இறப்புகள் நடந்துள்ளன என அவர் கூறியுள்ளார். டெங்கு காய்ச்சல் பரவலுக்கு மூல காரணம் ஏடிஎஸ் வகை கொசுக்கள் ஆகும். அவற்றை அழிக்கவும் அதன் உற்பத்தியை கட்டுப்படுத்தவும் சுகாதாரத்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்த போதிலும் கேரளாவில் டெங்கு காய்ச்சல் அனைத்து காலகட்டங்களிலும் பரவியபடி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம ட்ரெண்டிங் தமிழ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.